Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மலையக பகுதிகளில் கடுமையாக உள்ள நடைமுறை அரசாங்கத்தின் அதிரடி திட்டம். பல அலுவலக தொடருந்துகள் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படும். இலங்கையில் மீண்டும் மண் சரிவு, இரவு வேளையில் தப்பியோடிய மக்கள். மூன்றாம் நிலை சிவப்பு மண் சரிவு வெளியேற்ற எச்சரிக்கை நீடிப்பு. மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை. மனதை உலுக்கிய சம்பவம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேரின் சடலங்களை மீட்க உதவிய வளர்ப்பு நாய். பட்டாசு தொழிற்சாலையில் வெடிப்பு, 20 வயது இளைஞன் பலி. இலங்கையில் தரையிறக்கவுள்ள ரஷ்ய நிவாரண விமானம். நெடுந்தீவு இறங்குதுறையில் படகில் ஏற முயன்றவர் உயிரிழப்பு. இலங்கை தாக்கிய மோசமான வானிலை, பலி எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. தொடர்பட விரிவான செய்திகள். டித்வா சூறாவளியை அடுத்து மலைப்பகுதி மாவட்டங்களின் அபாயகரமான பகுதிகளில் மனித குடியிருப்புகளை உருவாக்குவது தொடர்பான சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை கடுமையாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சமீபத்திய பேரழிவுக்கு முன்னர் ஆபத்து மண்டலங்களின் வரைபடத்தின்படி பதுளை மாவட்டத்தின் நிலப்பரப்பில் 50% வரை கனமழை ஏற்பட்டால் மண் சரிவு ஏற்படக்கூடியதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. சமீபத்திய பேரழிவை தொடர்ந்து ஆபத்தான பகுதிகளை மதிப்பிடுவதற்கு புதிய வரைபடம் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ஆசிரி கருணாவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலையை நாம் மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப வரைபடத்தை புதுப்பிக்க வேண்டும். சுமார் 100க்கும் மேற்பட்ட பெரிய மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. எனவே நிலப்பரப்பு மாற்றப்பட்டுள்ளது. எனவே நமது வரைபடங்களை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப புதுப்பிக்க வேண்டியிருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கணிசமான எண்ணிக்கையிலான மக்களை அவர்களின் வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்ற வேண்டியிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மண் சரிவுகள் ஏற்பட்ட சில இடங்களில் மனித குடியிருப்புகள் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். புதிய சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை இயற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து கேட்டதற்கு சட்டங்களும் ஒழுங்குமுறைகளும் உள்ளன, ஆனால் அவை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் ஆபத்தான பகுதிகளில் கட்டிடங்களை நிர்மாணிப்பதில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் ஒப்புதல் கண்டிப்பாக தேவைப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
புஞ்சோமுவ பகுதியில் அவசர பழுது பார்ப்பு பணிகள் முடிந்ததை தொடர்ந்து பிரதான பாதையின் பல அலுவலக தொடருந்துகள் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படும் என்று தொடருந்துகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அம்பேபுச மற்றும் அலவா ஆகிய இடங்களுக்கு இடையே அமைந்துள்ள புஞ்சோமுவ தொடருந்து நிலையத்துக்கு அருகில் மாயோயா நதியின் நிரம்பி வழிந்ததால் தொடருந்து பாதை சேதமடைந்திருந்தது. இந்த சம்பவத்தால் தண்டவாளத்தின் அடியில் கிட்டத்தட்ட 45 அடி ஆழத்தில் ஒரு பள்ளம் ஏற்பட்டு பிரதான வடக்கு மற்றும் கிழக்கு பாதைகளில் தொடருந்து நடவடிக்கைகளையும் அதிகாரிகள் நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதன் விளைவாக பல நாட்களுக்கு கொழும்பு கோட்டை அம்பேபுஸ்ஸ பிரிவில் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தன. திணைக்களத்தின் கூற்றுப்படி இலங்கை இராணுவத்தின் தன்னார்வ குழுக்கள் மற்றும் பணியாளர்கள் தண்டவாளத்தின் குப்பைகளை அகற்றி சேதமடைந்த பகுதியை மீட்டெடுக்க இணைந்து பணியாற்றினர். இந்த நிலையில் பழுது பார்ப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ரம்புக்கென, பொல்ககவெல மற்றும் குருநாகலில் இருந்து அலுவலக தொடருந்துகளை வழக்கம் போல் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட தித்வா சூறாவளி காரணமாக மலையகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மலையகத்தில் அதிகளவான உயிர் சேதங்கள் ஏற்படுத்திய மண் சரிவு காரணமாக மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பதுளையில் நேற்றிரவு மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டமையினால் அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பி சென்றுள்ளனர். எகரிய மீகொள்ள மேல் பகுதியில் இன்று அதிகாலையில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் அதிகாலை 4 மணியளவில் விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்களை வெளியேற்றும் முயற்சிகள் இருந்த போதிலும் பல குடும்பங்கள் அப்பகுதியில் தங்கியிருப்பதாகவும் பாதுகாப்பு மையங்களை அடைய முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்பட்ட போதிலும் அப்பகுதியிலிருந்து எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை. நாட்டின் 4 மாவட்டங்களில் பல பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்றாம் நிலை சிவப்பு மண்சரிவு வெளியேற்ற எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கட்டிடம் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பின் மண்சரிவு எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டம் பாதகேவகுட, பாதும்பர, ஹரிஸ்பத்துவ, தொழுவ, தும்பனை, பூஜாப்பட்டிய, உடுநுருவ, கங்காவட, ஹோரலை, அக்குரண, மினிபே, உடபலத, ஹதரலியத்த, குண்டசாலை, பன்வில, மெததும்பர, உடதும்பர, ஜப்தினகௌவ, தெல்தோட்டை, கொடதும்பர மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள். கேகாலை மாவட்டம் புலட்குகிப்பிட்டிய, மாவனெல்ல, அரநாயக்க, கலிகமுவ, வரக்காபொல, யட்டியந்தோட்டை மற்றும் ரம்புக்கனை டிஎஸ்டிகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள். குருநாகல் மாவட்டம் ரீதிகம, மாவத்தகம மற்றும் மலவப்பட்டிய மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள். மாத்தளை மாவட்டம் ரத்தோட்ட, வில்கமுவ, லக்கல, பல்லேகம, அம்பங்கங்க, ஹோரலே, உக்குவெல, மாத்தளை, நாவுல, பல்லேபொல மற்றும் ஜடவத்த உட்பட பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும், குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இன்று புதன்கிழமை காலை 7 மணிக்கு சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வானிலை தொடர்பில் குறிப்பிடுகையில், இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் கடந்த 18 மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகின்றது. தொடர்ந்து கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியுள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக குளங்களின் கீழ் பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக யாழ் மாவட்டத்துக்கு தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே யாழ்ப்பாண மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் மற்றும் ஏனைய தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதும் சிறந்தது. மன்னார் மாவட்டத்துக்கு நீர் கொண்டு வரும் பாலியாறு, பறங்கியாறு போன்றவற்றின் நீரேந்து பிரதேசங்களில் மழை கிடைத்து வருகின்றது. இப்பகுதியில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது அவசியம். கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் இன்று கனமழையை பெறும் வாய்ப்புள்ளதோடு நாளை மறுதினம் வரை இந்த மழை தொடரும். மத்திய, தென், சப்ரகமுவ, ஊவா மாகாணங்களிலும் மழை தொடர்ந்தும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயலை தொடர்ந்து மாத்தளையில் ஏற்பட்ட மண் சரிவில் மண்ணுக்குள் புதையுண்டிருந்த 7 பேரின் சடலங்களை தேடுவது மிகவும் கடினமாக இருந்த தருணத்தில் அந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் மண்ணுக்குள் புதையுண்டிருந்த வீட்டார்களை கண்டுபிடித்து கொடுத்த சம்பவம் அனைவரின் மனதையும் உலுக்கியுள்ளது. மாத்தளை பள்ளிபுல பிரதேச செயலாளர் பிரிவுள்ள அம்புக்கு கிராமத்தின் மலைத்துற தற்போது மண் சரிவு அபாய நிலையில் காணப்படுகின்றது. பெய்த கடும் மழையினால் இந்த அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த நாட்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது மலையொன்று சரிந்து விழுந்ததில் கிராமத்தில் உள்ள வீடொன்றில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்ட போதிலும் அப்பகுதி இன்னும் மண்ணால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. மண்ணுக்கு அடியில் புதையுண்ட வீட்டின் இடிபாடுகளை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் பண்டாரவளை பகுதியில் வசிக்கும் 20 வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த வெடிப்பு சம்பவம் நேற்று மாலை ஹட்டானை காவல் பிரிவுக்குட்பட்ட கிம்புலாபுடிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த இளைஞர் பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலையில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி குறித்த வெடிப்பு சம்பவம் நிறுவனத்தின் வெளிப்புற கொட்டகையொன்றில் இடம்பெற்றுள்ளது. வெடிப்பில் படுகாயமடைந்த இளைஞர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரே உயிரிழந்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்குடன் ரஷ்யாவின் மனிதாபிமான உதவி பொருட்களுடன் கூடிய விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டுள்ளது. அதன்படி 35 டன் அளவுடன் மனிதாபிமான உதவி பொருட்களை கொண்ட விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டதாக இலங்கை தூதுவர் சோபினி குணசேகர இன்று அதிகாலை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு இறங்குதுறையில் படகுகள் கட்டியிருந்த கயிற்றில் தடக்கி கடலினுள் விழுந்தவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நெடுந்தீவு 15ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த பரராஜசிங்கம் பிரேம்குமார் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நெடுந்தீவு இறங்குதுறையில் இருந்து இன்றைய தினம் காலை குறிக்கட்டுவான் நோக்கி புறப்பட இருந்த படகில் ஏற முயன்றுள்ளார். இதன்போது இறக்குதுறையில் படகுகள் கட்டியிருந்த கயிற்றில் தடக்கியதில் தடுமாறி கடலினுள் விழுந்து நீரில் மூழ்கி காணாமல் போன நிலையில் உடனடியாக கடற்படை சுழியோடி வீரர்கள் கடலில் குதித்து தேடிய நிலையில் நீண்ட நேர தேடலின் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த பேரழிவுகளால் இதுவரை மொத்தமாக 639 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 203 பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தகவல்களின்படி வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. அனர்த்தங்களின் விளைவாக 5350 வீடுகள் முழுமையாகவும் 86,882 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நாடு முழுவதும் 878 பாதுகாப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்களில் மொத்தமாக 27,145 குடும்பங்களை சேர்ந்த 86,040 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.